Oh, thank you, Swami. You also come. Gajanana. Come, come, come. Jaya Jaya Rama Negira.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எப்படி வெறுங்கையிலேருந்து திருநூறு எடுத்து பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க ஒரு போலி samiyar, அது யாருன்னு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது எப்படி கொடுத்தாங்கன்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே இருபது பேர் இல்லை, ஒரு பத்து பேர் இல்லை, பத்து பேர் பக்தர்லாம் நமக்கு இல்லை. அதனால் பக்தர்கள் கையில் கொடுக்குறதா இந்த டேபிளில் நான் திருநூறு கொட்டுறேன். எப்படிங்கிறத பாருங்கள். ம் அடுத்தது இதை எப்படின்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். திருநூறு எடுத்து திருநூறு எடுத்துக்கிட்டு அந்த வடித்த கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நல்லா குழச்சிக்கிட்டு அதை அப்படியே வெயிலில் காய வச்சுருவாங்க. வெயிலில் காய வச்சு அதை வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். கட்டி கட்டியாக ஆகிறத எடுத்து இந்த விரல் இடுக்கில் வச்சுருவாங்க. விரல் இடுக்கில் வச்சுட்டு இப்படி வந்து சாதாரணமாக இப்படி புழங்கிட்டு இருப்பாங்க. பக்தர்கள் முன்னாடி இப்படி ஆசையெல்லாம் வழங்கிட்டு இருப்பாங்க. வழங்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஒரு அவங்க வந்து எதிர்பாராத நேரத்தில் துண்ணூறு கொடுக்க போகிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் அதை வந்து இந்த கையில் இங்கே கொண்டு வந்துடுவாங்க. இங்கே கொண்டு வந்துட்டு அதை அப்படியே திருக்கிக்குவாங்க. திருக்கி இப்படி இப்படி எல்லா பக்தர்களுக்கும் கொடுப்பாங்க. இப்படி தான் மக்களை ஏமாத்துனாங்க. இதை மாதிரி யாரும் ஏமாறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த மேஜிக்கை போட்டேன்.
பின்றால நிறைய போடுறான்.